பத்து சதவீதம் உள் ஒதுக்கீடு கொடு. தமிழக அரசு, தமிழக அரசு, பிற்படுத்தப்பட்டோர் பட்டியலில் பத்து சதவீதம் உள் ஒதுக்கீடு கொடு. வேளாளர் இல்லை, வேளாளர் இல்லை, முக்குலத்தோர் அகமுடையார் வேளாளர் இல்லை, வேளாளர் இல்லை, வேளாளர் இல்லை. முக்குலத்தோர்.
தேவேந்திர குலத்தார் வேளாளர் இல்லை. விரைந்து நடத்து, விரைந்து நடத்து, விரைந்து நடத்து, விரைந்து நடத்து, விரைந்து நடத்து, விரைந்து நடத்து. வேளாளர் பெயர் பறிப்பு வழக்கினை விரைந்து நடத்து. பத்து சதவீதம் உள்ஒதுக்கீடு கொடு. பிற்படுத்தப்பட்டோர் பட்டியலில் பத்து சதவீதம் உள்ஒதுக்கீடு கொடு. வேளாளர் இல்லை, வேளாளர் இல்லை, வேளாளர் இல்லை. முக்குலத்தோர் அகமுடையார் வேளாளர் இல்லை, வேளாளர் இல்லை, வேளாளர் இல்லை, முக்குலத்தோர் அகமுடையார் வேளாளர் இல்லை.
பறிக்காதே, பறிக்காதே,
பறிக்காதே, பறிக்காதே,
வேளாளர்கள் பெயரை பறிக்காதே,
வேளாளர் பெயரை பறிக்காதே, பறிக்காதே, பறிக்காதே,
பறிக்காதே, பறிக்காதே, வேளாளர்கள் பெயரை பறிக்காதே.
வேளாளர் பெயரை பறிக்காதே.
போராட்டம், போராட்டம்,
போராட்டம், போராட்டம்,
வேளாளர்களின் போராட்டம்,
வேளாளர்களின் போராட்டம், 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 வேளாளர்கள் போராட்டம், ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம், வேளாளர்கள் ஆர்ப்பாட்டம். கொடுக்காதே, கொடுக்காதே,
இல்லை, வேளாளர் இல்லை, முக்குலத்தோர் அகமுடையார் வேளாளர் இல்லை,
முக்குலத்தோர் அகமுடையார்
வேளாளர் இல்லை, வேளாளர் இல்லை,
வேளாளர் இல்லை, வேளாளர் இல்லை,
முக்குலத்தோர் அகமுடையார் வேளாளர் இல்லை,
முக்குலத்தோர் அகமுடையார் வேளாளர் இல்லை,
வேளாளர் இல்லை, வேளாளர் இல்லை,
வேளாளர் இல்லை, வேளாளர் இல்லை,
தேவேந்திர குலத்தார் வேளாளர் இல்லை,
தேவேந்திர குலத்தார் வேளாளர் இல்லை,
வேளாளர் இல்லை, வேளாளர் இல்லை,
வேளாளர் இல்லை, வேளாளர் இல்லை,
தேவேந்திர குலத்தார் வேளாளர் இல்லை.
தேவேந்திர குலத்தார் வேளாளர் இல்லை.
விரைந்து நடத்து, விரைந்து நடத்து,
விரைந்து நடத்து, விரைந்து நடத்து,
விரைந்து நடத்து, விரைந்து நடத்து,
விரைந்து நடத்து, விரைந்து நடத்து.
வேளாளர் பெயர் பெயர் பறிப்பு வழக்கினை விரைந்து நடத்து.
வேளாளர் பெயர் பறிப்பு வழக்கு விரைந்து நடத்து.
வேளாளர் பெயர் பறிப்பு வழக்கினை விரைந்து நடத்து.
வேளாளர் பெயர் பறிப்பு வழக்கினை விரைந்து நடத்து.
விரைந்து நடத்து, விரைந்து நடத்து.
விரைந்து நடத்து, விரைந்து நடத்து.
வேளாளர் பெயர் பறிப்பு வழக்கினை விரைந்து நடத்து.
வேளாளர் பெயர் பறிப்பு வழக்கினை விரைந்து
தமிழக அரசே, தமிழக அரசே,
தமிழக அரசே, தமிழக அரசே,
வேளாளர் நல வாரியம் அமைத்திடு.
வேளாளர் நல வாரியம் அமைத்து.
தமிழக அரசே, தமிழக அரசே,
தமிழக அரசே, தமிழக அரசே,
வேளாளர் நல வாரியம் அமைத்திடு.
வேளாளர் நல வாரியம் அமைத்திடு.
பாரத பிரதமர் அவர்களுக்கும் தமிழ் முதலமைச்சருக்கும் நாங்கள் ஒரு வேண்டுகோள் தான் வைக்கிறோம். இந்த வேண்டுகோள் எதற்காக அப்படின்னா, இந்த சமுதாயம் வளர வேண்டும், அடுத்த தலைமுறைகள் வாழ வேண்டும். ஏன்னா ஒவ்வொரு சமுதாயத்துக்கும் நீங்க போய் வாலண்டியரா கொடுக்குறீங்க. இன்னைக்கு சட்டமன்றத்துல பாத்தீங்கன்னா குறிப்பிட்ட சில சமுதாயத்துக்கு மட்டும் நீங்க வந்து நாற்பது எம்எல்ஏ ஐம்பது எம்எல்ஏ தான் இருக்கிறாங்க. ஆனா எத்தனை பேர் வந்து நம் சமுதாயத்தை சார்ந்த நம்ம ஆளுங்க இருக்கிறாங்க பாத்தீங்கன்னா கிடையாது. திராவிட இயக்கத்தை உருவாக்கியதும் வேளாளர் இனமே. அதே போல் இது தமிழ் இயக்கத்தை ஆரம்பித்ததும் தமிழ் இயக்கமே. ஆனா இன்றைக்கு எத்தனை எம்எல்ஏ இருக்கிறாங்க, எம்பி இருக்கிறாங்க பார்த்தா, அமைச்சர்கள் பார்த்தீங்கன்னா ஒருத்தர் கூட கிடையாது. அதனால் தமிழக அரசும் மத்திய அரசும் எங்களோட கோரிக்கையை நிறைவேற்றி தருமாறு இந்த ஆர்ப்பாட்டத்தின் மூலமாக நான் தெரிவித்துக் கொண்டு இந்த ஆர்ப்பாட்டத்தை மணி அண்ணன் அவர்கள் தொடங்கி வைக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். நாலு பேர் முதலியார் சமுதாயத்தை சார்ந்தவர்கள், அவங்க வேளாளர் சமுதாயத்தை சார்ந்தவர்கள். இன்றைய திராவிட முன்னேற்ற கழகம் இருப்பதற்கு காரணம் இந்த வேளாளர்கள் உருவாக்கப்பட்ட இயக்கமே. மற்ற விஷயங்கள் இன்னைக்கு வந்து சொல்றாங்க திராவிட இயக்கங்கள் தமிழ் தேசியம் என்று. தமிழ் தேசியம் உருவாக்குனதும் இந்த வேளாளர் சமுதாயம் என்பதை சொல்லிக்கொள்ள நாங்கள் பெருமைப்பட்டிருக்கின்றோம். ஏன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதிலே மறைமலை அடிகளாரும் திருவிக்கா அவர்களும் தமிழ் தேசியத்தை உருவாக்க வேண்டும் என்று ஆரம்பித்தார்கள். அது பிற்காலத்தில் கி ஆ பி விஸ்வநாதன் அவர்கள் அதை எடுத்து சென்றார்கள். இன்றைக்கு தமிழ் தேசியம் என்று சில பேர் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா வேலுப்பிள்ளை பிரபாகரனும் எங்கள் இனத்தை சார்ந்தவரே, அவரால் தான் இந்த தமிழ் மொழி உலக அளவிலே சென்றது என்றதை சொல்லலாம். எங்கெல்லாம் இலங்கை தமிழர்கள் இருக்கார்களோ அங்கெல்லாம் தமிழ் மொழி பார்க்கப்பட்டது. அந்த தமிழர்கள் பார்த்தீங்கன்னா அனைவருமே எங்கள் சமுதாயத்தை சார்ந்தவர்கள் என்று சொல்லிக் கொள்வது பெருமை கொள்கிறோம். இது மட்டுமல்ல, தமிழ் மொழியை பல்வேறு காலங்களிலே அதை காப்பாற்றியதும் இந்த வேளாளர் சமுதாயம் தான். அதாவது முஸ்லீம் ஆட்சி, பாண்டியர் ஆட்சி, எந்த ஆட்சி வந்தாலும் நம் சமுதாயத்தை சார்ந்த ஆதீனங்கள் அவர்கள் மூலமாக தான் இந்த தமிழ் மொழி காக்கப்பட்டது. அந்த தமிழ் மொழி மூலமாக தான் செம்மொழியெல்லாம் இங்கு வாழ்ந்து வருகிறது. இதுக்கு மூல காரணமும் வேளாளர் சமுதாயம் என்று சொல்வதிலே நாங்கள் பெருமைப்பட்டுக் கொள்கின்றோம். ஒவ்வொரு செய்தியும் பார்த்தீங்கன்னா வேளாளர் சமுதாயம் பல்வேறு விஷயங்கள் பண்ணியிருக்காங்க.
அதாவது அந்த காலத்துல வந்து காடுல வாழ்ந்த நம்மலாம் வந்து ஒரு நாலாயிரம் வருடங்களுக்கு முன்னர் வேளாளர்கள் மக்கள், அதாவது காட்டிலே வாழ்ந்திருந்த மக்களை, காட்டிலே உண்கின்ற அந்த பழங்களை சாப்பிட்டு வாழ்ந்தவர்களை நாட்டுக்கு கொண்டு வந்து அவர்களை நாகரிகமாக மாற்றி உண்ண உணவும் உடுக்க உடையும் கொடுத்தது வேளாளர் சமுதாயம் என்பதிலே பெருமைப்பட்டுக் கொள்கின்றோம். இப்போ எல்லாரும் சொல்றாங்க, இவர் வந்து வேளாளர்னா வேளாண் செய்யும் தொழில் அப்படின்னு சில தலைவர்கள் சொல்றாங்க. அது வந்து உண்மையிலே அது கிடையாது. ஒரு உதாரணம் சொல்றேன். ஒரு எம்பிபிஎஸ் படிச்சுட்டு ஒரு எம்எஸ் படிச்சுட்டு ஒரு டாக்டர் வந்து இந்த மாதிரி வந்து ஒரு மருத்துவர் பாக்குறாருன்னு வச்சுக்கோங்க. அவர் பார்த்து எல்லாமே ஐடென்டிஃபை பண்ணிட்டு அதுக்கப்புறமா வந்து ஒரு நர்ஸோ இல்ல ஒரு கம்பவுண்டரோ வந்து இன்ஜெக்ஷன் போடுறது வந்து அவங்க ஒரு நம்ம வந்து டாக்டரை ஏற்றுக்க முடியுமா? டாக்டர் டாக்டர் தான், கம்பவுண்டர் கம்பவுண்டர் தான். இந்த வேளாண்மை தொழிலை உருவாக்கி கொடுத்தது வேளாளர்கள். ஆனா அது பிற்காலத்துல அனைத்து சமுதாயமும் வந்து வேளாண் வேளாண்மை தொழில் செய்யறாங்க. அவர் சொல்றாரு வேளாளர்கள் செய்யறது எல்லாமே வந்து வேளாளர்கள், அது தவறான கருத்து. அதனால பல்வேறு இது நம்ம விஷயங்கள் நம்ம சொல்ல வேண்டியது இருக்கு. இன்றைக்கு இவ்வளவு பெரிய கூட்டம் நாங்க எதிர்பார்த்தது ஒரு ஐம்பது நூறு பேர் வருவார்கள் அப்படின்னு எதிர்பார்த்து தான் நாங்க வந்தோம். ஆனா ஐநூறுக்கும் மேற்பட்ட மக்கள் இங்க வந்து கூடியிருக்கிறது வந்து மிகப்பெரிய இது வந்து ஒரு முதல் முயற்சியை தான் நம்ம சொல்லணும். இந்த முதல் முயற்சியை இவ்வளவு தூரம் இதுவாகும் போது அடுத்தடுத்த கட்டங்கள்ல நாங்க பல்வேறு விஷயங்கள் செய்ய இருக்கின்றோம். வேளாளர்களுக்கு மிகப்பெரிய மக்கள் தொகை இருப்பதால் பிற்படுத்தப்பட்டியல வந்து பாத்தீங்கன்னா எங்களுக்கும் பத்து சதவீதம் உள்ஒதுக்கீடு வேண்டும் அப்படின்னு கேட்டிருக்கிறோம். மூன்றாவதாக பாத்தீங்கன்னா சில நம்முடைய வேளாளர்கள் முற்பட்டோர் பட்டியலில் இருக்கிறாங்க. அதாவது சார்காக்கள், மாஞ்சல் நாட்டு வேளாளர், சைவ வேளாளர் போன்ற பல்வேறு நம்முடைய சமுதாயங்கள் முற்பட்டோர் பட்டியலில் இருக்கிறது. அதை மீண்டும் பிற்பட்டோர் பட்டியலில் இணைக்க வேண்டும் என்று கேட்டிருக்கின்றோம். நான்காவதாக பார்த்தீங்கன்னா சில வேளாளர்களுக்கு இடஒதுக்கீடே இல்லை. இப்ப திருச்சியில வந்து பாத்தீங்கன்னா ஆறு நாட்டு வேளாளர் அவங்களுக்குலாம் வந்து இடஒதுக்கீடுல முற்பட்டோர் பட்டியலே இல்லை, பிற்பட்டோர் பட்டியல் இல்லை, எந்த இதுவுமே இல்லை. அதனால அவங்க வந்து பிற்பட்டோர் பட்டியல கேட்கிறோம். எதுக்கு எல்லாரும் பிற்பட்டோர் பட்டியல் கேட்கிறோம் அப்படின்னா, வருகின்ற ஜாதி வாரி கணக்கெடுக்கும் போது அனைவரும் வேளாளர் அப்படின்னு ஒரு கோரிக்கையோடு இந்த சமுதாயம் இருக்க வேண்டும் என்று நாங்கள் ஆசைப்படுகின்றோம். இதுவரை அனைத்து விஷயங்களும் சமுதாயம் வந்து மேலோங்கி இருந்தது. அதாவது நூறு வருஷங்களுக்கு முன்னரே அனைத்து சமுதாய மக்களும், தன்னுடைய சமுதாய மக்கள் மட்டுமல்ல, அனைத்து மக்களும் மேலோங்கி இருக்க வேண்டும் என்ற ஒரே நோக்கத்தோடு தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னெண்டு நடேச முதலியார் அவர்கள் நீதி கட்சியை உருவாக்கினார். அந்த காலத்திலே பிற்ப ஒதுக்கப்பட்டவரை வந்து ஆதி திராவிடர் என்று பல சலுகைகள் கொடுக்க வேண்டும் என்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதிலே வாதாடினார். அதே போல் அமெரிக்கா நூறு வருடங்கள் சுதந்திரம் பெற்றிருந்தாலும் பெண்களுக்கு வாக்குரிமை கொடுக்காத நேரத்திலே இந்த சென்னையிலே தான் முதன் முதலிலே பெண்களுக்கு வாக்குரிமை கொடுக்கப்பட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒண்ணுலேயே. மதிய உணவு திட்டங்களும் பார்த்தீங்கன்னா இந்த வேளாண் சமுதாயம் தான் உருவாக்கிச்சு. அது காமராஜர் ஆட்சியில் சொல்றாங்களே தவிர ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சுல நடேச முதலியார் உருவாக்கிய நீதி கட்சி மூலமாக தான் அந்த மதிய உணவு திட்டம் கொண்டு வரப்பட்டது. பல்வேறு சாதனைகளை நீதி கட்சி உருவாக்கியது. அதன் பின்னர் அந்த இயக்கம் திராவிட கழகமாக தந்தை பெரியார் அவர்களால் மாற்றப்பட்டு பிற்காலத்தில் திராவிட முன்னேற்ற கழகம் உருவானது. அதே போல் அதிலிருந்து அண்ணா திமுக, இன்றைக்கு இருக்கின்ற அனைத்து திராவிட இயக்கங்களும் நாம் ஆரம்பித்த நடேச முதலியார் உருவாக்கிய நீதி கட்சியின் ஆரம்பமே என்று சொல்லலாம். அதே போல் திமுக என்று சொன்னால் திமுக உருவாக்கியது ஐம்பெரும் தலைவர்களான பேரறிஞர் அண்ணா, நாஞ்சிலார், நாஞ்சில் நெடுஞ்செழியன் அவர்கள், என் என் நடராஜன், சென்னையில் உள்ள மற்ற இருபத்தி ஏழு சங்கங்களும் சேர்ந்து இணைந்து நடத்திக் கொண்டிருக்கும் இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு வருகை தந்திருக்கும் எங்கள் சொந்தங்கள் அனைவருக்கும் இந்த நேரத்தில் நன்றி தெரிவித்துக் கொண்டு, நாங்கள் ஒரு ஐந்து அம்ச கோரிக்கையாக நம்முடைய பாரத பிரதமர் அவர்களுக்கும் தமிழக முதல்வர்களுக்கும் வேண்டுகோளாக வைக்கின்றோம். இந்த வேளாளர் சமுதாயம் பார்த்தீங்கன்னா ஒரு மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னர் உருவாக்கப்பட்ட ஒரு சமுதாயம். இரண்டாயிரம் ஆண்டுகளாக தமிழ் மொழிக்காக பாடுபட்ட ஒரு சமுதாயம். பல்வேறு இயக்கங்களை உருவாக்கிய சமுதாயம். அது திராவிட இயக்கம் என்றாலும் சரி, தமிழ் தேசியம் என்றாலும் சரி, வேளாளர் சமுதாயம் முன்னிருந்து செயல்பட்டது. ஆதீனங்கள் இல்லை என்றால் தமிழ் மொழி காப்பாற்றப்பட்டிருக்காது. அதே போல் இன்றைக்கு திராவிட இயக்கமான நடேச முதலியார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னெண்டிலே உருவாக்கவில்லை என்றால் இந்த நூத்தி பத்து ஆண்டு திராவிட இயக்கம் கிடையாது. அக்காலத்திலே இந்த சமுதாயம் அனைத்து மக்களுக்காக பாடுபட்ட சமுதாயம். நடேச முதலியார் உருவாக்கிய நீதி கட்சியின் மூலமாக பல்வேறு சாதனைகள், அது ஒடுக்கப்பட்டவராக இருந்தாலும் சரி, பல்வேறு சமுதாயத்தை சார்ந்தவர்களுக்கும் இந்த சமுதாயம் பாடுபட்டு இருக்கிறது. சில சமுதாயம் எல்லாம் பாத்தீங்கன்னா அவங்களோட சமுதாயத்துக்கு மட்டும்தான் பாடுபடுவாங்க. ஆனா பிற்காலத்துல திராவிட முன்னேற்ற கழகம் உருவானதும் பேரறிஞர் அண்ணாவால் உருவாக்கப்பட்ட ஐம்பெரும் தலைவர்களே நான்கு பேர்கள் இந்த வேளாளர் சமுதாயத்தை சார்ந்தவர்கள் என்பதை பெருமையோடு கூறிக் கொள்கிறோம். அப்பேற்பட்ட ஒரு பெருமை வாய்ந்த இந்த சமுதாயம் இன்றைக்கு எல்லா விஷயத்திலுமே வந்து தாழ்ந்து கொண்டிருக்கின்றது. அதிகாரங்களை இழந்து கொண்டிருக்கின்றது, உரிமைகளை இழந்து கொண்டிருக்கின்றது. அதனை மீண்டும் நாம் எடுக்க வேண்டும், சமுதாயம் ஒன்று சேர வேண்டும். ஏன்னா இன்னைக்கு பல்வேறு பட்டங்களால் பிரிக்கப்பட்டிருக்கிறது சமுதாயம். திருச்சியிலிருந்து சென்னை வந்து பாத்தீங்கன்னா முதலியார், பிள்ளை, பிள்ளை, உடையார், நாயக்கர், அகமுடையார் போன்ற பட்டங்களால் பிரிந்திருக்கின்றன. அதே திருச்சியிலிருந்து கன்னியாகுமரி பிள்ளைமார் என்ற பட்டங்களால் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். திருச்சியிலிருந்து கோயம்புத்தூர் கவுண்டர், அதாவது கொங்கு வேளாளர் கவுண்டராக பிரிந்து வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். இந்த ஆர்ப்பாட்டத்தின் முதல் முயற்சியாக அனைத்து நம் சமுதாயத்தில் ஒன்றிணைந்து செயல்படுத்த வேண்டும். இன்னைக்கு எட்டு கோடி மக்கள் கொண்ட தமிழக மக்கள் தொகையிலே மூன்று கோடிக்கு மேல் எங்கள் சமுதாயம் இருக்கின்றது. அதற்கு வேண்டிய உரிய சலுகைகள் இந்த தமிழக அரசு கொடுக்க வேண்டும், மத்திய அரசு கொடுக்க வேண்டும். அதனை அதை வேண்டிதான் இந்த ஐந்து அம்ச கோரிக்கை. முதல் கோரிக்கை வந்து பார்த்தீங்கன்னா, வேளாளர் சமுதாயம் வந்து பாரம்பரியமான ஒரு சமுதாயம். அந்த சமுதாயத்தோட பேரை மாற்று சமுதாயத்தை கொடுக்க எங்களுக்கு அந்த பெயர் வேண்டாம் என்று அவங்களே சொல்லியிருக்காங்க. அப்படி இருக்கும்போது அந்த பெயரை எங்களுக்கு மீண்டும் தர வேண்டும் என்று பாரத பிரதமர் அவர்களை நான் கேட்டுக்கொள்கிறேன் இந்த நேரத்திலே. அதே மாதிரி பல்வேறு சங்கங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சமுதாயங்கள் எங்களுக்கு உள்ஒதுக்கீடு வேண்டும் என்று போராடி கொண்டிருக்கிறார்கள். ஒரு சிறுபான்மை உள்ள மக்களே போராடும் போது பெரும்பான்மை உள்ள மக்கள் ஏன் கேட்கக்கூடாது என்பதற்காக தான் பிற்படுத்தோர் பட்டியல வந்து நாங்களும் பத்து பர்சன்ட் உள்ஒதுக்கீடு வேண்டும் என்று இந்த கோரிக்கை, இரண்டாவது கோரிக்கை வைத்திருக்கிறோம். மூன்றாவது கோரிக்கை பார்த்தீங்கன்னா, வேளாளர் சமுதாயம் வந்து பல்வேறு இதுல இருக்காங்க, ஃபார்வேர்ட்ல இருக்கிறாங்க, பேக்வேர்ட்ல இருக்காங்க. இது எல்லாமே வந்து ஒன்னா பிற்பட்டோர் பட்டியல கொண்டு வரணும். குறிப்பாக கார்காட்டா சங்கம், சைவ வேளாளர் சங்கம், நாஞ்சில் நாட்டு சங்கம் போன்ற சங்கங்கள், சமுதாயங்கள் பிற்பட்டோர் பட்டியல இருக்கிறாங்க. அவங்க எல்லாருமே வந்து நீங்க பிற்பட்டோர் பட்டியல கொண்டு வரணும் அப்படின்னு நாங்க கேட்டிருக்கிறோம். நான்காவதாக சில வேளாளர் சமுதாயத்துக்கு வந்து நாற்பத்தி ரெண்டு பிரிவுகள் உள்ளன வேளாளர் சமுதாயம். அது சில சமுதாயத்துக்கு வந்து இடஒதுக்கீடே இல்லை. இப்ப திருச்சியில பாத்தீங்கன்னா ஆறு நாட்டு வேளாளர் சொல்லுவாங்க, சாரதாஸ் போன்ற பெரிய பெரிய கம்பெனிகள்லாம் உள்ள ஒரு சமுதாயம். அவங்க வந்து இடஒதுக்கீடுல இல்லை, அவங்கள வந்து இடஒதுக்கீடு கொண்டு வரணும்னு கேட்டிருக்கிறோம். ஐந்தாவதாக ஜாதி வாரி கணக்கெடுப்பு மத்திய அரசு அனௌன்ஸ் பண்ணியிருக்கு. அதாவது ஒரு சமுதாயம் வந்து அந்த காலத்துல இடஒதுக்கீடுல ஒன் ஏல வந்து எப்படி இருக்கும்னா, அகமுடையார் பிலாங்ஸ் டு முக்குலத்தோர் பிராக்கெட்ல வந்து சதன் ரீஜன் இருந்தது. ஒன் பில வந்து பாத்தீங்கன்னா Agamudayar belongs to northern zone இருந்தது. ஒன் சி வந்து குழுவ குழுவ, இதுதான் காலங்காலமா இருந்தது. ஆனா சில குறிப்பிட்ட சமுதாய மக்கள் அப்ப பிற்பட்ட ஒரு தலைவராக இருந்தாரு.